Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு தோசை தவா இருந்தாலே போதுங்க, ஒரு சூப்பரான நம்ம சட்னி ரெசிபி நம்ம செய்து முடிச்சிடலாங்க. பேச்சுலருக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நான் இதுக்கு முந்தின வீடியோ வந்து நான் உங்ககிட்ட வந்து என்ன வீடியோ போட்டால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணி நான் சொல்லியிருக்கேன் நான். பட் வந்து நீங்க யாருமே எனக்கு வந்து ஷேர் பண்ணல. ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்து நான் யூடியூப் மூலயமா வந்து மேலும் மேலும் பல வீடியோக்கள் வந்து நான் உங்களுக்கு நான் தர முடியும். வாங்க இப்போ இப்போ சிம்பிளான ரெசிபி வந்து எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு தோசை தவா ஒன்று வச்சுக்கிட்டுங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இது நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க ஆயில் வந்து சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்தோம்னா ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. அது பொரியட்டும். பாருங்க, இந்த கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் இந்த அளவுக்கு வந்து தக்காளி பழம் வந்து இந்த மேல் பாகம் வந்து கட் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து சேர்த்துடலாம். மீடியமான ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பல்லு பூண்டு வந்து நான் தோலை நீக்கிட்டு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இது வெந்து வரும்போதே வெங்காயம் வந்து ஒரு வெங்காயத்துல பாதி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது புடிசா எந்த அளவுக்கு வந்து உங்களால கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு. ரெண்டு பச்சை மிளகாய் இதையுமே வந்து இந்த எண்ணெய் நம்ம சேர்த்துருக்கு இல்லைங்களா, அந்த மிடில் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்ப இது மேல ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மீடியமான ஃப்ளேம்லயே வந்து வச்சுக்கோங்க. இப்ப நம்ம எதுக்காக வந்து மூடி போட்டு மூடுறோம்னா டக்குன்னு வெந்து வந்துடும், சீக்கிரமாவும் நம்மளுக்கு குயிக்கா வந்து வேலையும் முடியுன்றதுனால நம்ம மூடி வச்சிருக்கோம். பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஓபன் பண்ணலாம். இப்போ ஓபன் பண்ணி பார்த்துட்டோம். இந்த தக்காளி பழம் மட்டும் திருப்பி விட்டுக்கலாங்க. அப்பதான் வந்து இன்னொரு சைடும் நல்லா வெந்து வரும். இதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதுவுமே வந்து நம்ம திருப்பி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. அந்த கீழே இருக்கிற தோலெல்லாம் நல்லா வெந்து வரணும். வெந்து வந்துடுச்சுன்னா அந்த மேல் தோல் வந்து நல்லாவே கலண்டி வந்துருங்க. பாருங்க, இந்த மேல் தோல் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. இந்த மேல் தோல் வந்து நமக்கு தேவையில்லை, அதை நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாம் மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு பார்க்கலாம். இப்ப முழுமையா வந்து எல்லாம் தக்காளி பழத்துல இருந்த மேல் தோலெல்லாம் நம்ம எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா வந்து அழுத்தி விட்டுக்கலாம். நல்லா இது போல அழுத்தி விட்டுக்குங்க. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்க்கும் போது தான் சீக்கிரமாவே நல்லா வெந்து வரும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் அரை லெமன் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இது ஒரு கால் பாக் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நல்லா வந்து இது போல அழுத்தி விடுங்க. நம்ம கடாயில கூட தான் வந்து செய்யலாம். ஆனா இது போல செய்யும் போது ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்டோட ரொம்பவே அருமையா இருக்கும். இப்ப நீங்க மீன் வறுவலெல்லாம் கூட பாத்தீங்களான்னா கடையில செய்யும் போது அது வேற டேஸ்டா இருக்கும், தவால செய்யும் போது அது வேற டேஸ்டா இருக்குங்க. தவா மீனே வந்து ரொம்ப டேஸ்ட் தான். அது போலதான் இந்த சட்னியும் கூட ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க, ஃபிளேவருக்காக. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க.
பாருங்க, சூப்பரா வந்து சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எக்ஸ்ட்ராவா வந்து லெமன் சேர்த்து இருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இந்த டிஃப்ரெண்டான சட்னி ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரே மாதிரி வந்து சட்னி செய்து சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்டான முறையிலையும் நீங்க செய்து சாப்பிட்டு பாருங்க. இப்ப நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க செய்து எடுத்துக்கோங்க.
ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you.